Welcome to Crazy Maths Mind. நம்ம வந்து செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் எண்ணியல் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ச்சி பார்த்திங்கன்னா எக்ஸாம் எடுத்துக்காட்டு ஒன் பாயிண்ட் டூ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுக பாருங்க, மைனஸ் நாற்பது மற்றும் முப்பது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒன்று கூட்டல் ஒன்று கழித்தல் எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிம்பிளோட நம்ம பெரிய நம்பரை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம், மைனஸ் நாற்பது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் சின்னது நம்பர், நம்பரை மட்டும் பார்த்துக்கலாம். நாம் வந்து சிம்பிளை பார்க்க வேணாம். சிம்பிள் பார்க்காம பெரிய நம்பர் சின்ன நம்பரை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம் சிம்பிளோட. ஓகேங்களா? குறியீட்டோட மைனஸ் நாற்பது. அடுத்தது முப்பது. இங்கே முப்பது ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம ப்ளஸ் முப்பது. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணோம், இது ரெண்டுமே வந்து வேறு வேறு குறியீடு. ஓகேங்களா? அப்போ வந்து வேறாக காணப்படுது, குறியீடு வந்து வேறாக காணப்படுது. அப்போ வந்து இந்த ரெண்டு நம்பரை என்ன பண்ணணும், கழிச்சுக்கணும். கழிச்சுக்கிட்டா என்ன, நம்பரை மட்டும் சொல்கிறேன், நம்பரை கழிச்சுக்கிட்டா பத்து. இதில் அப்புறம் என்ன சிம்பிள் போடணும்னா நம்ம பிக்கஸ்ட் நம்பர் சிம்பிள் போடணும். எந்த நம்பர் பெரிய நம்பரோ அதோட குறியீடை நம்ம கீழே போட்டுக்கணும். இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்க, அடுத்த sum ஒன்று அறுபது கொடுத்துருக்காங்க, இன்னொன்று ம மைனஸ் ஐம்பது கொடுத்துருக்காங்க. எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து நம்ம பெரிய நம்பர் ஃபஸ்ட் எழுதிக்கலாம். பெரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபது. அறுபதுக்கு முன்னாடி சிம்பிள் ப்ளஸ் அறுபது. ஓகேங்களா? அடுத்த நம்பர் வந்து மைனஸ் ஐம்பது. அப்போ கீழே போட்டுக்கலாம். நம்பரை மட்டும் பார்த்து நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சிம்பிள் வந்து எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ நம்பரை என்ன பண்ணுறோம், மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணால் இங்கே பத்து. இதில் வந்து பெரிய நம்பர் சிம்பிள் தான் போடணும். அப்போ பெரிய நம்பர் சிம்பிள்னால் அறுபது. அறுபது மே இருக்கிற குறியீடு வந்து ப்ளஸ். இப்போ ஆன்சர் வந்து ப்ளஸ் பத்து. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது பாருங்க, எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணில் இங்கே மைனஸ் எழுபது இருக்குது, இங்கே மைனஸ் பன்னெண்டு இருக்குது, கூட்டுகன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதே மாதிரி கூட்டுகன்னாவே நம்ம மைனஸ் பெரிய நம்பர் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம் குறியீடோட. பெரிய நம்பர் எழுபது, அப்போ குறியீடோட மைனஸ் எழுபது. நம்ம கூட்டும் போது குறியீடை வச்சு நம்ம பெரிய நம்பர் சின்ன நம்பர் எடுக்கக்கூடாது, நம்ம பெரிய நம் நம்பரை மட்டும் வச்சு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னெண்டு, சிம்பிளோட பார்த்திங்கன்னா பன்னெண்டு. இப்போ இது ரெண்டும் பார்த்திங்கன்னா சேமாக இருக்குது, சிம்பிள் வந்து சேமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், நம்பரை வந்து கூட்டிக்கிறோம். கூட்டிக்கிட்டா என்ன வருது, எண்பத்தி ரெண்டு. அப்போ பெரிய நம்பர் சிம்பிள், இது ரெண்டும் சேமாக இருக்கிறனால நம்ம ஒரே சிம்பிள் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரே மாதிரி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆன்சர் வந்து மைனஸ் எண்பத்தி ரெண்டு. அடுத்தது பாருங்க, நூற்றி மூணு இருக்குது மற்றும் முப்பத்தொம்போது இருக்குது. இது ரெண்டுமே சிம்பிள் எதுவும் கொடுக்கல. சிம்பிள் எதுவும் கொடுக்கலினாலும் அது ப்ளஸ் தான். இதில் பெரிய நம்பர் நம்ம ஒரே மாதிரியே ஞாபகம் வச்சுக்கலாம். நூற்றி மூணை மேலே எழுதிக்கலாம். அடுத்தது முப்பத்தொம்போது. இப்போ இங்கே த்ரீ டிஜிட் நம்பர், இது டூ டிஜிட் நம்பர். இது மூணு இலக்க எண்ணு, இது வந்து ரெண்டு இலக்க எண்ணு. இது எடுத்தது எழுதும்போது பின்னாடியிலேருந்து எழுதணும். ஓகேங்களா? ஒன்ஸ்லேருந்து எழுதணும். அப்போ இங்கே ஒன்பது, இங்கே மூணு. அப்போ இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கணும்? சேமாக இருக்குது சிம்பிள். அப்போ வந்து நம்பர் என்ன பண்ணணும்? கூட்டிக்கிறோம். ஓகேங்களா? கூட்டிக்கிட்டால் இங்கே பன்னெண்டு நாலு ஒன்று. ஆன்சர் பார்த்திங்கன்னா ப்ளஸ் பெரிய நம்பர் சிம்பிள் எடுத்து போட்டுக்கிறோம். அப்போ ஆன்சர் வந்து ப்ளஸ் ஒன் ஃபார்ட்டி டூ. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோட கண்டினியூஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்க வீடியோ. ஓகேங்களா? நன்றி.